Hello everyone, welcome to N C S academy. இன்றைக்கி நம்ம வீடியோவில் மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வருடம் நடைபெற்ற பொதுத் தேர்வில் கேட்கப்பட்ட ஒரு மதிப்பெண் வினாக்களை மட்டும் நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு வினாவும் அதனுடைய விடைகளையும் நம்ம பார்க்குறோம். இவைகள்லாம் முக்கியமான வினாக்களாக கருதி மாணவர்களாகி நீங்களும் இதை வந்து தயார்படுத்திக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். முதல் விடை பொறுத்துக்கன்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. நம்ம இப்போ வந்து அந்த பொறுத்துகையை வந்து நேரடியாகவே அதனுடைய ஆன்சரோட விடையோடு நம்ம கொடுத்துருக்குறோம். அதை நம்ம வந்து மனப்பாடம் பண்ணிக்கலாம், அதை புரிஞ்சுக்கிங்க. முதல்ல எக்ஸோநியூக்ளியேஸ் அப்படிங்கிற நொதியினுடைய வேலை என்ன அப்படின்னு கேட்டிருக்கு. அது எதோடு பொருந்தப்பட்டது அப்படின்னா நுனிப்பகுதியில் டிஎன்ஏவை துண்டித்தல் நிகழ்ச்சிக்கு அது பயன்படுத்தப்படுது. டிஎன்ஏவை நுனிப்பகுதியில் துண்டிக்குது அப்படின்னா எந்த நொதி செயல்படும்? எக்ஸோநியூக்ளியஸ் தான் செயல்படும். ஸோ இது ஒரு மார்க்கில் தனியாகவும் கேட்பதற்கு வாய்ப்பு உண்டு. அதனால் கொஞ்சம் இதை புரிஞ்சு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி வச்சுக்கிங்க. அது ரெண்டாவது பொறுத்துக்க எண்டோநியூக்ளியஸ். எண்டோநியூக்ளியஸ் என்பது டிஎன்ஏவின் நடுவில் துண்டிப்பது. இந்த நொதியை பயன்படுத்தினா டிஎன்ஏவுடைய நடுப்பகுதியானது துண்டிக்கப்படுது. எண்டோன்னா உள்ளேன்னு அர்த்தம், எக்ஸோன்னா வெளியேன்னு அர்த்தம். அல்கலைன் பாஸ்பேட்டேஸ் இந்த நொதியும் பயன்படுத்தப்படுது. இது எதற்காகனா சேர்த்தல் அல்லது நீக்குதல் டிஎன்ஏ துண்டுகளை. அடுத்தது லைகேஸ், டிஎன்ஏ லைகேஸ்னு படிச்சிருப்போம். இதனுடைய வேலை என்ன அப்படின்னா டிஎன்ஏ துண்டுகளை இணைத்தல். டிஎன்ஏ துண்டுகளை இணைத்தல். எக்ஸோ மற்றும் எண்டோ நியூக்ளியஸ்களால் வெட்டப்படக்கூடிய துண்டிக்கப்படக்கூடிய டிஎன்ஏ துண்டுகளானது டிஎன்ஏ லைகேஸ்கள் மூலம் இணைக்கப்படுகின்றன. ஸோ இது வந்து எல்லாமே ஒரே வினாவில் வந்திருக்கு. இது தனித்தனி வினாவிலையும் வருவதற்கு வாய்ப்பு உண்டு, ரொம்ப முக்கியம். அடுத்த வினா என்னன்னு பார்ப்போம். நிரப்பு மரபணுக்களில் புறத்தோற்ற விகிதம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதே மாதிரி எல்லாத்துக்குமே புறத்தோற்ற விகிதம் கேட்பாங்க ஜீன்களின் இடைச்செயலில் வர்றதில். இதனுடைய புறத்தோற்ற விகிதம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இப்போ nine is to seven nine is to seven அப்படிங்கிற அடுத்த வினா, இப்போ ஃபோட்டோவில் இருக்கிறவங்கள பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு. பேர் தெரியல அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், இப்போ பார்க்கலாம். இவர் சம்மந்தப்பட்ட கேள்வி என்ன அப்படின்னா, இந்திய பசுமை புரட்சியின் தந்தை, இந்திய பசுமை புரட்சியின் தந்தை என்று அழைக்கப்படுவர் யார் அப்படிங்கிற முக்கியமான கேள்வி. தெரிஞ்சவங்க ஓகே, தெரியாதவங்க இப்போ அதனுடைய பேர் என்னென்னு பாருங்கள். இவருடைய பேர் என்னென்னு டாக்டர் எம் எஸ் சுவாமிநாதன். இவர் தான் இந்திய பசுமை புரட்சியின் தந்தை என்று அழைக்கப்பட்டார். அடுத்த வினா என்னன்னு பார்ப்போம். இந்த ஃபோட்டோ பார்க்குறீங்க, இந்த படம் வந்து நம்ம புக்கில் இருக்குது. இது எது என்ன படம் அப்படிங்கிறத மைண்டில் வச்சிங்க. இதை பற்றின ஒரு கேள்வி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பெண் கேமெட்டக தாவரத்தின் முதல் செல் இது. இந்த பெண் இது வந்து பெண் கேமெட்டகம். இது எது எதில் இருந்து எந்த செல்லிருந்து தோன்றுகிறது அப்படிங்கிறது தான் கேள்வி. பெண் கேமெட்டை எப்பொழுதும் செயல்படும் பெருவித்து தான் பெண் கேமெட்டாக மாறுகிறது. சரியான விடை செயல்படும் பெருவித்து. அடுத்து என்ன முக்கியமான என்னன்னு பார்க்கலாம். இது ஃபோட்டோ என்னன்னு பார்க்குறீங்க. இதனுடைய லேயர்ஸ்லாம் தெரியுது. ஓசோன் லேயர்னு ஒன்று தெரியுது, சன்லைட் தெரியுது, எர்த்து தெரியுது இல்லையா? இது கொஸ்டின் எதை பற்றினது அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். தோல் புற்றுநோயை அதிகரிக்கும் நிகழ்வு டேஷ் வளிமண்டல வாயு குறைவு காரணமாக ஏற்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த வளிமண்டல வாயு குறைவாக இருந்தால் புது புற்றுநோய் ஏற்படும், தோல் புற்றுநோய். இப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்கள், ஓசோன் இதுதான் வந்து ப்ரொடெக்டிவ் லேயர். இங்கே இந்த பூமியை சுற்றி அந்த ஓசோன் லேயர் இருக்குது பார்த்தீங்களா? அதுதான் சூரிய ஒளியிலேருந்து வரக்கூடியதை கதிர்களை தடை செய்யுது. ஸோ அது வந்து ஓசோன் வந்து துளை இருந்ததுன்னா அதன் வழியாக இந்த கதிர்வீச்சுகள் வந்ததுன்னா நம்ம உடம்புல தோல் நோய் ஏற்படும், குறிப்பாக புற்றுநோய் வரும். அடுத்த வினா என்னன்னு பார்க்கலாம். எந்த மண்ணில், அதாவது எந்த மண்ணினுடைய நீர் தாவரங்களுக்கு பயன்படுகிறது? நீர் வந்து பல வகையாக பிரிக்கப்படுகிறது. அது எந்த நீர் வந்து தாவரத்தினுடைய வளர்ச்சிக்கு பயன்படுது அப்படிங்கிறது தான் சரியான விடை. நுண்புழை நீர்.
அடுத்த வினா என்னன்னு பாருங்கள். இப்போ வந்து நம்ம ஃபோட்டோவில் பார்க்கக்கூடியது நிலக்கடலை, மல்லாட்டை செடியை மல்லாட்டையை பார்த்துருக்குறோம். இது சம்மந்தப்பட்ட ஒரு வினா தான் இப்போ கேட்கப்பட்டிருக்கு. இது சம்மந்தப்பட்ட முக்கியமான என்ன வரும் அப்படின்னு பாருங்கள். வேர்க்கடலையின் பிறப்பிடம், நிலக்கடலை, வேர்க்கடலை, மல்லாட்டை எல்லாம் ஒன்று தான். எந்த நாட்டிலேருந்து இது, இதனுடைய தாய்நாடு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இது முக்கியமான வினா தான். பிரேசில். எந்த நாடு? பிரேசிலுங்கிற நாடு தான். அடுத்த வினா, இப்போ நீங்கள் வந்து பார்க்குறது புளியமரம். இதனுடைய இருச்சொல் பேர் என்னன்னு தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. டேமரிண்டஸ் இண்டிகஸ். டேமரிண்டஸ் இண்டிகஸ் அப்படிங்கிறது இதனுடைய தாவரவியல் பேர். இது சார்ந்த ஒரு வினா வந்திருக்கு பாருங்கள். டேமரிண்டஸ் இண்டிகஸ் பிறப்பிடம் எப்படி வந்து நிலக்கடலையினுடைய பிறப்பிடம் கேட்டிருக்காங்களோ அதேமாதிரி இதனுடைய கேட்டிருக்காங்க. இதனுடைய பிறப்பிடம் ஆப்பிரிக்கா வெப்பமண்டல பகுதி, ஆப்பிரிக்காவினுடைய வெப்பமண்டல பகுதி. அடுத்த வினா, தாவர திசு வளர்ப்பில் திடப்படுத்தும் காரணியாக பயன்படுத்துவது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. தாவர திசு வளர்ப்பினுடைய கலன்கள் உங்களுக்கு என்னென்னு தெரிஞ்சிருக்கும், என்னென்னலாம் தேவை அப்படின்னு. அதில் திடப்படுத்தும் காரணியாக பயன்படுத்தப்படுவது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கேள்வி கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு விடை எழுதணும். அகார், அகார், அகார் அகார்னு படிச்சிருப்போம். இது ஊடகமாக, தாவர திசு வளர்ப்பினுடைய ஊடகமாக நம்ம பயன்படுத்துவோம். இதுதான் திடப்படுத்தும் காரணி அப்படின்னு அழைக்கப்படுது. அடுத்த வினா, தாவரங்கள் திறம்பட ஒளிச்சேர்க்கை செய்ய எந்த நிற ஒளி கதிர்களை ஈர்க்கின்றன அப்படின்னு கேட்குது. அந்த அப்சார்ப்ஷன் ஸ்பெக்ட்ரம் ஒயிட் லைட்டில் எஃப்ஜிஆர்னு படிச்சிருப்போம் இல்லையா, அதில் வந்து எந்த ஒளிக்கற்றைகளானது அதிக அளவில் தாவரங்களால் உட்கிரகிக்கப்படுகிறது. அதில் எஃப்ஜிஆரில் பார்த்தீங்கன்னாக்கா பல நிறங்கள் இருக்குது. அதில் குறிப்பாக எதில் வரக்கூடியது, இது ஒரு முக்கியமான வினாக்கலாம். நீலம் மற்றும் சிவப்பு. இந்த ஃபோட்டோவை பார்க்குறீங்க, இது வந்து புரத உற்பத்திக்கான ஒரு இது, புரோட்டீன் சிந்தசிஸ் அப்படின்னு சொல்லிட்டு. இதனுடைய நிலைப்பாடுகள் என்னென்னு தெரியுது. டிஎன்ஏ இருக்குது, அப்புறம் எம்ஆர்என்ஏ இருக்குது, அப்புறம் வந்து புரதம் இருக்குது. இந்த இதை புரிஞ்சுக்கிட்டு இந்த விடைக்கான கேள்வி என்னவோ அதை வந்து விடையை வந்து நல்லா நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். மரபிய செய்தி சரியான வரிசைன்னு கேட்டிருக்கு. மரபிய செய்திகளை கடத்தக்கூடிய சரியான புரத உற்பத்தியின் பொழுது இப்போ இங்கே கொடுத்துருக்கிற அந்த வரிசை தான் என்னன்னு பாருங்கள். முதல்ல டிஎன்ஏ, அப்புறம் ஆர்என்ஏ, அப்புறம் பிறகு புரதம். மரபு செய்தியானது டிஎன்ஏவிலிருந்து ஆர்என்ஏவுக்கும், குறிப்பாக எம்ஆர்என்ஏ, அடுத்தது ஆர்என்ஏவிலிருந்து புரதத்திற்கு. இதுதான் சரியான வரிசை, முக்கியமான வினா. அடுத்த கேள்வி, கேமெட்டுகள் எப்பொழுதும் கலப்பு உயிரிகளாக இருப்பதில்லை எனும் கூற்று. கேமெட்டுகளில் கலப்பு உயிரியாக இருக்காது, தூய்மையான கேமெட்டாக இருக்கும் அப்படிங்கிற கூற்று தனித்து பிரிதல் விதியின் பொழுது, தனித்து பிரிதல் விதி வரும் பொழுது பார்த்திங்கன்னா மட்டும் அந்த கேமெட்டுகள் தூய்மையானதாக இருக்கிறது. அடுத்தது இந்த டயக்ராம் பார்க்குறீங்க, இது எது சம்மந்தப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து புரத உற்பத்தி தான். இதில் வந்து டிஎன்ஏவிலேருந்து முதல்ல ஆர்என்ஏ உற்பத்தி ஆகுது, அதுக்கு பேர் டிரான்ஸ்கிரிப்ஷன். அதுக்கு அடுத்தது டிரான்ஸ்லேஷன் சொல்லிக்கிட்டு பாலிபெப்டைடு புரதம் உற்பத்தி ஆகுது. மொழியாக்கம், படியாக்கம் அப்படின்னு சொல்லி நம்ம படிச்சிருப்போம். அதுதான் இதில் வந்து இந்த சி இதை ஆரம்பிக்கக்கூடியது எது, இது சார்ந்த ஒரு கேள்வி தான் வந்திருக்கு. தொடக்க குறியன் என்பது, அதாவது இந்த கோடான், தொடக்க கோடான் அப்படிங்கிறது தான் இது. இது என்னவா இருக்குன்னு இதில் பார்த்தீங்கன்னாலே தெரியும் ஓரளவுக்கு இந்த எம்ஆர்என்ஏவில் என்ன ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அதுதான் அதோடைய சரியான விடை. ஏயூஜி, ஏயூஜி தான் இங்கே ஆரம்பத்தில் இருக்குது, அதை கொஞ்சம் பாருங்கள். இதுக்கு பேர் தொடக்க குறியான் அல்லது கோடான் என்று பெயர். Thank you for வாட்சிங். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தவறு இருந்ததுன்னா அதில் சுட்டி காட்டுங்க, அல்லது எது தேவையோ அதை சொன்னீங்கன்னா அந்த அந்த வீடியோவை நம்ம மேக் பண்ணிடலாம். Thank you for வாட்சிங்.